அடுத்த போட்டியாளர் முகமது இம்ரான் வருகிறார்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம். சிறப்புமிகு ஆண்டு விழாவின் தலைவர் அவர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு கலீஃபாக்களின் வரலாறு. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழமைக்காக அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சஹாபாக்கள். அவர்கள் அனைவருமே அவனுடைய மன்னிப்பிற்கும் மகத்தான நற்கூலிக்கும் உரித்தானவர்கள் தாம் என திருக்குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது. சஹாபாக்களில் மிக முக்கியமானவர் நான்கு கலீஃபாக்களில் முதன்மையானவரான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி உங்கள் முன் பேச வந்துள்ளேன். குறைஷ் வம்சத்தில் உயர்ந்த கிளையில் பிறந்த இவர்களது இயற்பெயர் தான் அப்துல்லாவாகும். ஆரம்பத்திலிருந்தே சாந்தத்தன்மை உள்ளவராகவும் நல்லொழுக்கம் உள்ளவராகவும் இருந்ததுடன் இஸ்லாத்திற்கு வரும் முன்பு அனைத்து விதமான தீய செயல்களையும் தவிர்த்திருந்தார்கள். பெரும் வியாபாரியாகவும் உயர்ந்த அந்தஸ்துள்ளவராகவும் இருந்த இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எத்தி வைத்தவுடனேயே எந்தவித மறுப்புமின்றி இஸ்லாத்தை ஏற்றார்கள். எனவே தான் இவர்களை சித்திக் என அழைக்கப்படுகிறது. இஸ்லாத்திற்காக உயிர், பொருள் அனைத்தையும் தியாகம் செய்ய முன்வந்தார்கள். ஹிஜ்ரத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உற்ற துணையாக இருந்ததுடன் ஹிரா குகையில் நபியுடன் தனித்திருக்கும் பாக்கியத்தை பெற்றார்கள். மதினாவிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறந்த நண்பராக, ஆலோசகராக இருந்தது மட்டுமல்லாமல் பல்வேறு விதமான போர்களிலும் கலந்து கொண்டு வீரத்துடன் செயல்பட்டார்கள். நபி அவர்களின் மரணத் தருவாயில் இமாமத் செய்யும் பாக்கியத்தை பெற்றார்கள். நபி அவர்கள் மரணித்த போது எல்லோரும் நெருக்கமடைந்திருக்க மிகுந்த மன உறுதியுடன் செயல்பட்டு சமுதாயத்தை வழிநடத்தி சென்றார்கள். நபியின் கலீஃபாவாக சஹாபாக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிலாஃபத்தில் ஆரம்பத்திலேயே பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்தித்தார்கள். ஒருபுறம் தாங்கள் தான் நபி என்று வாதிடுபவர்களும், மறுபுறம் இஸ்லாத்தை விட்டு மதம் மாற்றுபவர்களும், இன்னொரு புறம் ஜக்காத்தை மறுப்பவர்கள் என்று இருந்தாலும் தங்களது மனோதரத்தினால் ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்தார்கள். கலீஃபா பதவி ஏற்ற பிறகும் அனாதைகளுக்கும் விதவைகளுக்கும் உதவி செய்து விட்டுவிடவில்லை. மிகுந்த எளிமையுடன் செயல்பட்ட இவர்கள் இரவு முழுவதும் நின்று வணங்குபவர்களாக, பகல் முழுவதும் நோன்பு நோற்றுபவர்களாக, மறுமையின் பயம் மிகைத்தவர்களாக இருந்து வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் அனைத்து மனிதர்களின் உபகாரங்களுக்கும் உலகிலேயே பகரம் செய்துவிட்டேன். எனினும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உபகாரங்கள் மீதமாக உள்ளது. அதற்கான பரிகாரத்தை இறைவன் மறுமையில் கொடுப்பான். அது மட்டுமல்ல, இறைவன் தனது திருமறையிலேயே நபியின் தோழர் என இவர்களை குறிப்பிட்டுள்ளதால் இவர்களை பற்றி குறை சொல்பவர் காபிராகி விடுவார். அவர்களது சிறப்பான செயல்களில் மிக முக்கியமானது குர்ஆனை ஒன்று திரட்டியது. ஆட்சி அமைப்பிலும் சிறந்த மாற்றங்களை ஏற்படுத்தினார்கள். அரபு நாட்டை 10 பகுதிகளாக பிரித்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக அதிகாரிகளையும் நீதிபதிகளையும் நியமித்தார்கள். படைகளை பல பகுதிகளாக பிரித்து ஒவ்வொன்றுக்கும் தலைவரை ஏற்படுத்தி இவை அனைத்திற்கும் ஒரு தளபதியை நியமித்தார்கள். இவ்வாறு இரண்டே வருடத்தில் பல்வேறு மாற்றங்களை ஒரு சிறந்த ஆட்சியாளராகவும் செயல்பட்டார்கள். ஹிஜ்ரி 13இல் தங்களது 63வது வயதில் இறப்பெய்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடக்கஸ்தலத்திற்கு அருகில் அடக்கப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியில் வாழ்ந்து காட்டிய கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்வையும் படிப்பினையாக கொண்டு வாழ்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹலீஃபாக்களை பற்றியும் குறிப்பாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய சாதனைகளை பற்றி அவர்களுக்கு சிறப்பம்சங்களை பற்றி பேசிய முகமது இம்ரான் அவர்களுக்கு குர்ஆன் முழுவதையும் மனனம் செய்யக்கூடிய ஆற்றலையும் எல்லா விதமான ஞானங்களையும் குறிப்பாக ஈருலக கல்வியிலையும் சிறந்தோங்க செய்து எல்லா பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் அப்படிப்பட்ட அறிவாற்றலை அல்லாஹ் சிறந்த சமுதாயத்தை உருவாக்கி தருவானாக. அடுத்த போட்டியாளர் ஹனியா பேச வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். நான் இன்று உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு அரஃபாத் அறிவுரைகள். திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 10வது ஆண்டில் தங்களது இறுதி ஹஜ்ஜை நிறைவேற்றினார்கள். அன்று துல்ஹஜ் மாதம் 9ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அரஃபாத் பெருவழியில் 1,44,000 பேர் கூடியிருந்தார்கள். அவர்களுக்கிடையே அண்ணலார் ஓர் அரிய சொற்பொழிவை நிகழ்த்தினார்கள். அதுவே நாயகத்தின் இறுதி சொற்பொழிவாகும். வரலாற்று சிறப்புமிக்க அந்த சொற்பொழிவின் சுருக்கத்தை ஈண்டு அறிந்து பயன் பெறுவோமாக. அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவளாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அரஃபாத் பெருவழியில் திரண்டிருந்த மக்கள் வெள்ளத்திற்கிடையே அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசத் துவங்கினார்கள். மக்களே, நான் கூறுவதை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அடுத்த வருடம் இதே நாளில் இதே இடத்தில் நான் உங்களை மறுபடியும் சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்குமா என்பது எனக்கு தெரியாது. இந்த புனித மாதத்தையும் இந்த புனித நாளையும் இந்த புனித நகரத்தையும் நீங்கள் எவ்வாறு கண்ணியப்படுத்துகின்றீர்களோ அவ்வாறே உங்களில் ஒவ்வொருவருடைய உயிர், பொருள், மானம், மரியாதை போன்றவற்றை கண்ணியப்படுத்துங்கள். எனக்கு பிறகு நேர்வழி தவறி தீய வழிகளில் திரும்பி விடாதீர்கள். ஒருவரை ஒருவர் ஏய்த்து விடாதீர்கள். மக்களே, உங்கள் மனைவியர் மீது உங்களுக்கு உரிமை உள்ளது போல் உங்கள் மீது உங்கள் மனைவியர்களுக்கு உரிமைகள் உண்டு. இறைவனுக்கு பயந்து அவர்களை எப்பொழுதும் அன்பாய் நடத்துங்கள். அறியாமை காலத்தில் நடந்த கொலைகளுக்கு பழிவாங்கும் பழக்கம் இன்றோடு ஒழிக்கப்பட்டு விட்டது. வட்டி வாங்குதல் உங்களுக்கு தடுக்கப்படுகிறது. உங்களில் எவரிடமேனும் ஏதாவது அடைக்கலமாக கொடுக்கப்பட்டிருந்தால் அதை அதன் சொந்தக்காரரிடம் திருப்பிக் கொடுத்து விடுங்கள். குற்றம் செய்தவனே அக்குற்றத்திற்கு பொறுப்பாளி. தந்தையின் குற்றத்திற்கு மகனும் மகனுடைய குற்றத்திற்கு தந்தையும் பொறுப்பாக மாட்டார்கள். நீங்கள் தவறு இழைக்காதீர்கள், பிறரும் உங்களுக்கு அநீதி செய்ய மாட்டார்கள். உங்கள் அடிமைகளை நன்றாக நடத்துங்கள். நீங்கள் உண்ணும் உணவையே அவர்களுக்கும் கொடுங்கள். நீங்கள் அணியும் ஆடையே போன்று அவர்களுக்கும் அணிவியுங்கள். அவர்கள் குற்றம் செய்தால் மன்னித்து விடுங்கள். மன்னிக்க முடியாத குற்றமாக இருந்தால் அவர்களை உங்களிடமிருந்து விலக்கி விடுங்கள். ஏனென்றால் அவர்களும் அல்லாஹ்வுடைய அடியார்களே. ஜாதி திமிர், நிறத்திமிர், குலத்திமிர் அனைத்தையும் இதோ எனது காலின் கீழிட்டு மிதிக்கிறேன். ஓர் அரபியன் அரபியன் அல்லாதவனை விட சிறந்தவன் அல்லன். அவ்வாறே அரபியன் இல்லாதவன் அரபியனை விட உயர்ந்தவன் அல்லன். அனைவரும் ஆதமுடைய மக்களே. அந்த ஆதம் மண்ணால் படைக்கப்பட்டவரே. மக்களே, என் சொற்களை கவனமாக கேளுங்கள். எல்லா முஸ்லிம்களும் ஒருவருக்கொருவர் சகோதரரே என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அனைவரும் ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். உங்களில் எவரும் மற்றவர் உள்ளன்புடன் தராத எந்த பொருளையும் வாங்கி பயன்படுத்தாதீர்கள். என்னுடைய மக்களே, எனக்கு பின்னர் எந்த நபியும் வருவதற்கில்லை. நீங்கள் இறைவன் ஒருவனையே வணங்க வேண்டும். அல்லாஹ் தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன். அவனுக்கு இணை துணை எதுவும் இல்லை. ஆட்சி அனைத்தும் அவனுக்கே உரியது. அனைத்து புகழுக்கும் உரியவன் அவனே. உயிர் அளிப்பவனும் மரணிக்கச் செய்பவனும் அவனாகவே இருக்கின்றான். அவன் எல்லா ஆற்றலும் பொருந்தியவன். அவன் விதித்துள்ள ஐங்கால தொழுகைகளையும் ரமலான் மாத நோன்பையும் ஏழின் பங்கான ஜக்காத்தையும் ஒழுங்காக நிறைவேற்றி வாருங்கள். அதோடு இறை இல்லமான கஅபாவுக்கும் வந்து ஹஜ்ஜை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இவற்றை செய்தால் சொர்க்கம் உங்களுக்கு கிடைத்துவிடும். நான் உங்களிடம் இரண்டு பெரும் செல்வங்களை விட்டு செல்கின்றேன். முதலாவது இறைவனது வேதமாகிய திருக்குர்ஆன், இரண்டாவது அந்த இறைவனது தூதரான எனது வாழ்க்கை. இவற்றை நீங்கள் உறுதியாகவும் உண்மையாகவும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அப்போது நீங்கள் வழி தவறிட மாட்டீர்கள். என்னுடைய இத்தூதை இங்கு வராதவர்களுக்கும் எடுத்துச் சென்று அறிவியுங்கள். இவ்வாறு திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாத் பெருவெளியில் கூடியிருந்த மக்களுக்கிடையே அறிவுரைகள் வழங்கினார்கள். உலக புகழ் பெற்ற சொற்பொழிவுகளில் அண்ணலாரின் சொற்பொழிவு சிறப்பிடம் பெற்று விளங்குகிறது. இதற்கு பிறகுதான் இறைவனது திருவசனமாகிய எனது அருட்கொடையையும் உம் மீது முழுமையாக்கி தந்தேன், உங்களுக்காக இஸ்லாம் என்னும் வாழ்க்கை நெறியை சன்மார்க்கமாக பொருந்திக் கொண்டேன் என்ற திருமறை வசனம் இறங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவம் அரஃபாத் சொற்பொழிவுக்கு பிறகே நிறைவு பெற்றது. 1400 ஆண்டுகளுக்கு முன்பு திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய அறிவுரைகள் இன்றைக்கும் பொருந்துவதாக உள்ளன. அவற்றை பின்பற்றி நம் வாழ்வை வளமாக்கிக் கொள்வோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹனியா, என்ன பேச்சு! அரஃபாவை பற்றி அப்படியே 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் பெருமானார் பேசிய அந்த பேச்சுக்களை ஒன்றை கூட மறந்து விடாமல் நமக்கு நினைவூட்டிய இந்த ஹனியாவுக்கு குர்ஆன் முழுவதையும் ஷரியத்தினுடைய நாணங்களையும் நிரப்பமாக தருவதோடு ஈருலக கல்வியையும் அல்லாஹ் பெருக்கிக் கொடுத்து பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நிர்வாக பெருமக்களுக்கும் நமது சமுதாயத்துக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலே நமது தாருல் ஹிக்மத் மதரசா மாணவ மாணவியர்களை அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. அடுத்த போட்டியாளர் முகமது இம்தியாஸ் வருகிறார்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن. சிறப்புமிகு விழாவின் தலைவர் அவர்களே, நிர்வாகி பெருமக்களே, உலமாக்களே, பெரியோர்களே, பெற்றோர்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. இன்று நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இஸ்லாம் காட்டும் சமத்துவம், சகோதரத்துவம். சமத்துவம், சகோதரத்துவம், சமாதானம் என்பன போன்ற சொற்களை கேட்கும் போதே அமைதியும் அச்சமின்மையும் நம் உள்ளத்தை ஆறத் தழுவி ஒரு நிம்மதியை ஏற்படுத்துகின்றது. இவற்றை உணரவும் செய்கிறோம். சமத்துவத்தை நிலைநாட்ட உலகம் தோன்றிய காலத்திலிருந்து எத்தனையோ பல தலைவர்கள் தோன்றினார்கள். ஆனால் அவர்களால் எதிர்பார்க்கும் சமத்துவத்தை நிலைநாட்ட முடியவில்லை. ஆனால் அல்லாஹ்வின் அருட்கொடையாக அருளப்பட்ட அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகை மனித இனத்தை ஒற்றுமைப்படுத்தி சமத்துவ சகோதரத்துவத்தில் சங்கமிக்க வைத்தது. வேற்றுமைகளால் நலிவுற்ற மனித இனத்தை ஒற்றுமையால் உயர்த்தி பொலிவுற செய்த உன்னத மார்க்கம் இஸ்லாம். ஒரே இறை, ஒரே நிறை என்ற ஏகத்துவ கோட்பாட்டின் மூலம் சமத்துவத்தை நிலைப்படுத்தியது. சமத்துவத்தை நிலைப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் மனிதர்களிடையே சகோதரத்துவத்தையும் செழிக்க வைத்தது தீனுல் இஸ்லாம். சகோதரத்தை பற்றி இறைவன் திருமறையில் கூறுகிறான், இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், நிச்சயமாக மூமின்கள் யாவரும் சகோதரர்களே. ஒரு முஸ்லிம்
இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்கிலும் சகோதரத்துவத்திற்கு சான்றுகளாகும். நபிகளாரால் வலியுறுத்தப்பட்ட இந்த சமத்துவ சகோதரத்துவம் உலக முஸ்லிம்களை ஒருங்கிணைத்து ஒற்றுமைப்படுத்துகின்றது. தேச எல்லைகளை தாண்டி மொழிவேலிகளை கடந்து உலக மக்கள் அனைவரையும் இந்த சகோதரத்துவம் அன்போடு அரவணைக்கிறது. வெள்ளையர்களும் கருப்பர்களும், ஈரானியர்களும் அராபியர்களும், மங்கோலியர்களும் துருக்கியர்களும், ஐரோப்பியர்களும் ஆப்பிரிக்கர்களும் என உலக மக்கள் அனைவரும் தத்தமது வேற்றுமைகளை உதறி எறிந்துவிட்டு இஸ்லாத்தின் சகோதரத்துவத்தில் சங்கமித்து ஒன்றாக இணைகின்றனர். உண்மையிலே இது மனித இனத்திற்கு இறைவன் அருளிய மகத்தான பேரருளாகும். சிதறி கிடந்த மனித சமுதாயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் ஒற்றுமைப்படுத்தியது. உண்மையிலேயே இது மனித இனத்திற்கு இறைவன் அருளிய மகத்தான நல்லருளிற்கு நன்றி செலுத்த வேண்டாமா? இறைவனின் சன்னிதானத்தில் தொழுகையில் ஆண்டி, அரசன், முதலாளி, தொழிலாளி என அனைவரும் ஒன்றாக இணைந்து தோளோடு தோள் உரசி நிற்பது சகோதரத்துவத்திற்கு சான்றுகளாகும். இஸ்லாத்தின் இறுதி கடமையான ஹஜ்ஜில் இஹ்ராம் கட்டுவது நபிமார்களானாலும் அவர்களுடைய தோழர்களானாலும் மன்னர்களானாலும் சாதாரண மனிதர்களானாலும் அனைவரும் கஃன் துணிதான் கட்ட வேண்டும். அதில் பாகுபாடு இல்லை. இறைவனுக்கு முன் அனைவரும் அடிமைகளே. இது சமத்துவத்திற்கு சான்றாகும். ஹஜ்ஜின் பொழுது அனைவரும் அரஃபா மைதானத்தில் தங்குவது அவசியமாகும். ஆனால் குறைசிகள் அரஃபாத்தின் பொழுது மக்களோடு தங்காமல் முஜ்தலிஃபாவிலேயே தங்கி விடுவார்கள். காரணம், அவர்கள் மக்களோடு இணைந்து எப்படி தங்குவது என்று தங்களை பெருமையாக நினைத்துக் கொண்டார்கள். அதாவது அவர்களை உயர்ந்தவர்களாக கருதி. இதை கண்டித்து இறைவன் திருமறையில் கூறுகிறான், நீங்கள் மற்ற மனிதர்களை விரும்புகின்ற முஜ்தலிஃபா என்னும் இடத்திலிருந்து திரும்பி செல்லுங்கள். அங்கு அதாவது மீனாவில் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாகவும் கிருபையுடையவனாகவும் இருக்கிறான். இதன் மூலம் இஸ்லாம் சமத்துவத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பது தெளிவாகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய வாழ்வியல் கூறுகளில் அவர்கள் கற்பித்த சமத்துவமும் ஒன்று. அது சத்தியமான சமத்துவம். நீங்கள் யாவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ் தஆலாவின் கயிற்றை பாகுபாடின்றி பலமாக பற்றிக் கொள்ளுங்கள் என்று இறைவன் கூறியதை கூறி சமத்துவம் கற்பித்தார்கள் என்பதற்கு ஒரு நிகழ்ச்சியை பார்ப்போம். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்களும் பிலால் ரலியல்லாஹு அவர்களும் நாயக தோழர்களிடையே பெரிதும் பிரபலமான தோழர்கள். மேலும் இவர்கள் நபிகளாரின் நேரடியான உதவியாளராக இருப்பதைக் கண்டு ஒரு சமயம் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள், நீ ஒரு கருப்பு நிறமுள்ள நீக்ரோ பெண்ணிற்கு பிறந்த கருப்பு நிறந்தவர் தாமே என்று இளக்காரமாக கூறிவிட்டார். இந்த இழி சொற்களால் மனவேதனையுற்ற பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று முறையிட்டார்கள். இதை கேட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழைத்து, அபூதரே, இவருடைய தாயை கொண்டா குறை கூறினீர்? நீரும் மனிதர் தாமே, அறியாமையின் குணம் கோளாறுகள் இன்னமும் உன்னிடம் எரிந்து கொண்டிருக்கிறது என்று கோபமாக கூறிவிட்டார்கள். இதை கேட்ட அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்களின் நிலை குலைந்தது. நாம் இப்படி பேதமையாக பேசிவிட்டோமே என்ற எண்ணம் அவரை பெரிதும் கவலைக்குள்ளாக்கியது. கருணை நபியின் கோபத்திற்கு ஒருவன் ஆளாகிறான் என்றால் அவனை விட பேறு கெட்டவன் உண்டா என்று எண்ணி பெரிதும் வருந்தினார்கள்.
உடனே அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து தம்முடைய தலையை தரையில் வைத்து, நீர் அதை மிதிப்பீராக, உம்மை ஏசியதற்காக அல்லாஹ் என்னை மன்னிக்கலாம் அல்லவா என்று கூறி அவரின் மன்னிப்புக்கு ஏங்கியவராக அவ்வாறே கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் ஒருபோதும் அப்படி செய்ய மாட்டேன், நாம் அனைவரின் தவறையும் அல்லாஹ் மன்னித்தருள்வான் என்று கூறிவிட்டார்கள். என்றாலும் மன நிறைவுறாத அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு விலை உயர்வான ஒரே மாதிரியான ஆடைகளை வாங்கி ஒன்றை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் மற்றொன்றை தமக்கும் அணிந்து கொண்டார்கள். பின்னர் இருவரும் கைகோத்தவர்களாக நாங்கள் இருவரும் சகோதரர்களே என்று சொன்னபடியே வீதியில் உலா வந்தார்கள். இந்த உணர்வுபூர்வமான முழக்கம் நபிகளாரின் போதனையால் விளைந்தது. இன்றைக்கும் கூட சமத்துவத்தை நிலைநாட்ட எத்தனையோ தத்துவங்கள், அமைப்புகள், புத்தகங்கள் முயன்று கொண்டே தான் இருக்கின்றது. ஆனால் அவர்களால் எதிர்பார்க்கும் சமத்துவத்தை நிலைநாட்ட முடியுமா? ஆனால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறு கோபத்தால் பிறந்த சில சொற்கள் அறிவுரையாகின்றது. சற்று நேரத்திற்கு முன் ஏற்றத்தாழ்வான எண்ணத்திற்கு இலக்கானவர்களே மனப்பூர்வமான சகோதரர்கள் ஆகிவிட்டார்கள். ஊர் அறிய சமத்துவ சகோதரத்துவத்தை பிரகடனம் செய்தவர்களாக உலா வருகிறார்கள். நபிகளாரின் பிறப்பால் தான் இவ்வுலகிற்கு நல்லொழுக்கமும் உயர்வும் சமத்துவமும் சகோதரத்துவமும் இவ்வுலகிற்கு கிடைத்தது என்பதில் சந்தேகமில்லை. சமத்துவம் என்பது தாய், அது பெற்றெடுக்கும் குழந்தை தான் சகோதரத்துவம். சமத்துவம் இல்லை என்றால் சகோதரத்துவம் இல்லை என்பதில் சந்தேகமில்லை. இஸ்லாமிய சகோதரத்துவம் பல இடைஞ்சல்களுக்கு அப்பாற்பட்டு மேம்படுகிறது என்பதை நாம் யாரும் மறுக்க முடியாத உண்மையாகும். இஸ்லாத்தின் சகோதரத்துவத்தின் படி பின்பற்றி ஈருலக வாழ்க்கையிலும் ஈடேற்றம் அடைய எல்லாம் வல்ல இறைவன் நல்லருள் புரிவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலும் அவர்களுடைய அன்பு தோழர்களாலும் வாழ்ந்து காட்டப்பட்ட சமத்துவ சகோதரத்துவத்தின் படி அடியொற்றி பின்பற்றி நல்லடியார்களாக வாழ்ந்து சிறப்படைய வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம். முஹம்மது இம்தியாஸ் தேவையான தலைப்புல அழகான முறையிலே, அற்புதமான முறையில், தெளிவான முறையில் நமது மதரசா தாருல் ஹிக்மத் மாணவர்களில் பல ஆண்டுகளாக ஓதிக்கொண்டிருக்கிறார். சின்ன பையன்தான், ஆனா வளர்ச்சி ஆயிட்டார். அல்லாஹ் தஆலா எல்லா வகையான விஷயங்களையும் குர்ஆன் முழுவதையும் மனனம் செய்யக்கூடிய ஆற்றலையும் அதே போன்று ஈருலக கல்விகளையும் சிறந்தோங்கச் செய்து எல்லா மாணவ மாணவியர்களுக்கும் சமுதாயத்தினுடைய நற்பேருக்கு காரணமாக அல்லாஹ் தஆலா பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நிர்வாக பெருமக்களுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.